நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். உங்கள் ரேஷன் கார்டில் ஒரு முக்கியமான அப்டேட்டை செய்யாவிட்டால் உங்களுக்கு இலவச ரேஷன் கிடைப்பது நின்றுவிடும். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு அரசு இலவச ரேஷன் வசதியை வழங்குகிறது. இந்த நன்மையை பெற ரேஷன் கார்டு தேவை. அந்த ரேஷன் கார்டில் KYC அப்டேட்டை முடித்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரேஷன் கார்டில் எதுவும் வாங்க முடியாது. ரேஷன் கார்டில் KYC சரிபார்ப்பு செய்வது அவசியமாகிவிட்டது. 5 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மக்களுக்கும் KYC சரிபார்ப்பு செய்வது அவசியம். அப்படி செய்யாவிட்டால் ரேஷன் கார்டு கேன்சல் செய்யப்படும். மேலும் இலவச ரேஷன் வசதியும் கிடைக்காது. இதற்கு முதலில் ஜூன் 30ஆம் தேதி காலக்கெடுவாக நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பின்னர் அது ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் அவங்களுடைய KYC சரிபார்ப்பை கட்டாயமாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜூன் 30க்குள்ளார KYC அப்டேட்டை முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த கால அவகாசமானது நீட்டிக்கப்பட்டு ஆகஸ்ட் 31க்குள்ளார பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுடைய KYC update பண்ணலைன்னா உடனே போயிட்டு அப்டேட் பண்ணிருங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.